அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 24ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளில் நமக்கு பகல் 1:25 வரைக்கும் தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. நேற்றே வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி திதி தொடங்கிடுச்சுங்க. நிறைய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து வழிபாடு செஞ்சுருப்பீங்க. இன்னும் சில சகோதரிகள் இன்னைக்கு காலையில் 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சுருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் தேய்பிறை பஞ்சமி இந்த 2 நாள்லேயும் இருக்கிறதுனால ஒரு சில தாந்திரீக பரிகாரங்கள் எல்லாம் சொல்லியிருந்தேன். மொத்தம் 5 6 வீடியோக்கள் வந்து போட்டிருந்தேன். இப்போ அந்த பரிகாரங்கள் எல்லாம் இன்னைக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வழிபாடு செய்வதற்கு தான் இந்த திதியெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இன்னைக்கு சூரிய உதயத்தின் போதே பஞ்சமி திதி இருந்ததுனால இன்று 1:25ங்கும் போது முடிஞ்சாலும் நீங்கள் தாராளமாக வந்து பஞ்சமி திதியை கணக்கு வச்சுட்டு நேற்றைய பரிகாரங்கள் செய்ய முடியல அப்படிங்கும்போது இன்னைக்கு தாராளமாக வந்து செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 24ஆம் தேதி. இந்த வருடமும் பார்த்தீங்கன்னா 24வது வருடம். இப்போ நமக்கு 2424, அதாவது 24 24 அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடைக்குது. எப்போதுமே லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரே நம்பர் 2 முறையோ அல்லது 3 முறையோ திரும்ப திரும்ப வரும்போது அதை ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் பவர்ஃபுல் டே, மேஜிக் டே அப்படின்னும் வந்து சொல்லுவோம். அதன்படி பார்க்கும்போது இந்த 24 அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய எண். அதாவது 2 + 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 6ன்னு வந்துட்டு கிடைக்குது. அப்போ இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எல்லா மெத்தட்ஸுக்குமே, அதாவது பணம் சம்மந்தப்பட்ட எல்லா முறைகளுக்குமே நமக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்முடைய ஆடம்பரமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் தரக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இப்போ அவருக்குரிய எண் தான் இந்த தேதியிலும் இருக்குது, இந்த வருடத்திலும் வந்து இருக்குது. இந்த 2024வது வருடம் முடியும் வரைக்கும் தான் இது போல் அதிகமான சேர்க்கையை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியும். 25வது வருடம் வந்துருச்சு அப்படிங்கும்போது இது மாதிரி ஒரு அமைப்பு வந்து நமக்கு வராது. இன்னும் வந்து நமக்கு 4 மாதங்கள் இதற்கான பாக்கியம் வந்து கிடைக்கும். அதாவது 4 மாதங்கள்லையுமே நமக்கு வரக்கூடிய அந்த 24ஆம் தேதி அப்படிங்கிறத நீங்கள் கெட்டியாக வந்து பிடிச்சுக்கோங்க. நான் வீடியோ போட மறந்துட்டாலுமே நீங்கள் வந்து இதை தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வருடத்தில் 24ன்னு இருக்கும்போது இப்போ மாதத்துலேயும் அந்த 24ன்னு வரும்போது நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். மேலும் இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இதற்கான லா ஆஃப் அட்ராக்ஷன் முறை மட்டும் சொல்லித்தரேன்.
இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை வந்து செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இப்போ வெளியில் எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, இந்த வீடியோ பார்க்கும்போது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே நான் சொல்கிற பொருள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு பெருசாக வந்து நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. இன்று இரவு 12 மணி வரைக்கும் நமக்கு இந்த 24ஆம் தேதி அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அதனால் எப்போ வீடியோ பார்த்தாலும் சரி நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இதில் வந்து உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தடு வந்து சொல்லித்தரேன். ரெண்டில் எது வந்து உங்களுக்கு செய்வதற்கு ஈஸியாக இருக்குதோ வாய்ப்பு கிடைக்குதோ அதை செஞ்சு பலனடையுங்க. ரெண்டுக்குமே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சரி, முதல் மெத்தட் வந்துட்டு பார்த்தரலாம். முதல்ல என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து நமக்கு ஒரே ஒரு துளசி இலை வந்து தேவைப்படுது. இந்த துளசி இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகா விஷ்ணுவிற்கு உகந்த பொருளாகவும் கருதப்படுது, மகா லக்ஷ்மி தாயாருக்கும் உகந்த பொருளாகவே கருதப்படுது. மேலும் இன்று சனிக்கிழமை, சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது, ஹனுமன் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக வந்து கருதப்படுது. இப்போ இந்த துளசி இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருக்குமே வந்து பொருத்தமான ஒன்றாவே இருக்கும். மேலும் பண வரவிற்கும் இந்த துளசி இலைக்கும் நிறைய தொடர்பு வந்து உண்டு. இப்போ இதில் ஒரே ஒரு துளசி இலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துளசி இலையை நீங்கள் கழுவ வேண்டாம். நல்லா வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சி அதனுடைய டஸ்டெல்லாம் போக்கிக்கிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியும் உட்காந்துக்கலாம், இல்லை நார்த் ஃபேஸிங் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியும் உட்காந்துக்கலாம். மொத்தத்தில் நம்பிக்கையோடு வந்துட்டு இதை செய்யணும். அதனால் யாருக்கிட்டையும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம இதை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த துளசி இலையை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இதில் வந்து நீங்கள் 2 4 அப்படிங்கிற சுக்கிர பகவானுக்கு உரிய எண் வந்து எழுதுங்க. ஏன்னா சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். அப்போ அவங்களுக்கு உரிய இந்த துளசி இலையில நம்ம சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணை எழுதும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ எழுதிட்டு இது உங்களுடைய இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதி, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வச்சுட்டு அப்படியே வந்து உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ வந்து மனதார பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் பஞ்சமி திதியும் இருக்கிறதுனால வாராகி அன்னையும் அனுமந்தரையும் இந்த சுக்கிர பகவானையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்கள் வாழ்க்கையில் உள்ள வறுமை நிலை நீங்கணும், வரவேண்டிய பணம் கைக்கு வரணும், கையில் பணம் தாராளமாக பொருளணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு இந்த துளசி இலையை நீங்கள் உங்களுடைய வீட்டில் பீரோவில் வச்சாலும் சரி, இல்லை பர்ஸில் வச்சாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இது இன்று ஒரு நாள் முழுவதும் இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். நாளைக்கு வந்துட்டு நீங்கள் இதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம்.
அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்படி பார்க்கும்போது சில சகோதரிகளுக்கு வந்துட்டு இந்த துளசி இலை வந்து கிடைக்காது. அவங்களும் பயன்பெறும் வகையில் தான் இந்த முறை வந்து நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இதே போல் ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் ஒரு சொட்டு தேனோ அல்லது தயிரோ, இது ரெண்டில் ஏதாவது ஒன்றை எடுத்து நீங்கள் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பர்ஃப்யூம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்ஃப்யூமோ பாடி ஸ்ப்ரேவோ ஏதாவது ஒன்றை எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது எதுவுமே இல்லைன்னா கொஞ்சம் பவுடர் இருக்குது பாருங்கள் முகத்துக்கு போடுறது, அதை கூட வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முதல்ல இதை வந்து நம்ம சுக்கரமேட்டு பகுதியில் நல்லா வந்து அப்ளை பண்ணணும். அந்த இடம் வந்து நல்ல நறுமணமாக வந்து நம்ம மாற்றி வச்சுக்கணும். அதன் பிறகு இப்போ நான் சொல்கிற மாதிரி எழுதுங்க. ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது கேப் இல்லாமல் வரையக்கூடிய ஒரு சர்க்கிள். இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த 24 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதுங்க. அதுக்கு கீழே வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண வரவை தாராளமாக ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த சிம்பிளை நீங்கள் 24 அப்படிங்கிறதுக்கு கீழே வந்து வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு ரைட் சைடில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. நேற்றைய பதிவில் கூட இந்த சிம்பிளை வந்து நான் காட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்கும் அப்படின்னா மூன்றும் சேர்ந்து ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து இருக்கும். முதல்ல 24, அதுக்கு கீழே வந்துட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள், அதுக்கு பேரலாக வந்துட்டு நீங்கள் சுக்கிர பகவானுக்கு உரிய சிம்பிள் இந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதிக்கணும். இதை எழுதி முடித்த கையோட இதை பார்த்துக்கிட்டே உங்களுடைய தேவை என்ன, அதாவது நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணுமா, இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணுமா, இல்லை கார் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குதா, எந்த மாதிரி ஆசைகளாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்துட்டு இதை பார்த்துக்கிட்டே வந்து நிறைவேறின மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். உங்களை தேடி பணம் வர மாதிரியும், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி கார் வாங்கிட்ட மாதிரியும், வீடு கட்டிட்ட மாதிரியும், கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருக்கிற மாதிரியும் அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் திரும்பவும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. குறைந்தது இன்று இரவு 12 மணி வரைக்குமாவது இந்த சிம்பலும் இந்த நம்பரும் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். எப்பப்போவெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ இதெல்லாம் பாருங்கள். பார்க்கும்போதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நினச்சோம் இல்லையா பாசிட்டிவாக, அதே மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த நாளுக்குரிய இந்த ரெண்டு பரிகாரத்தில் எது முடியுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.